சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்னை ஏர்போர்ட்ல இருக்கேன். ஆக்சுவலா நம்ம சென்னை ஏர்போர்ட் இப்போ வந்து பயங்கரமான ஒரு அவதிக்குள்ளா இருக்கு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம், பெண்கள் குழந்தைகள்லாம் வெளியில வர முடியாம தவிக்கிறாங்க. என் ஃப்ரெண்டே ஒரு நாள் கழிச்சுதான் வெளியில உள்ள இருந்து வெளியில வந்தாரு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இண்டிகோல இருக்கிற ஏற்பட்டிருக்கிற அந்த குளறுபடி, பைலட் பற்றாக்குறை, அப்புறம் அவங்களுடைய அந்த டிரைவிங் நேரத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து, அதாவது அது வந்து சிவில் ஏவியேஷன்ல ஒரு இது போய்கிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமா அத்தாரிட்டிஸ் வந்து நம்ம சிவில் ஏவியேஷன் மினிஸ்டரை வந்து சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிதான் இருக்கு கூட்டம். இப்ப கூட பாத்தீங்கன்னா மோட்டார் Vikatan சார்பா நான் சண்டிகர் வரை கிளம்பிட்டேன். உள்ள போயிட்டு திரும்பி வர்றதுக்கே எவ்வளவு லேட் ஆயிடுச்சு. ஸோ என் ஃபிளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு. அநேகமா வந்து ரீஷெடியூல் ஆகுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரை ஆகும்னு சொல்றாங்க. ஸோ ஒரு வாரம் வரை இப்படிதான் இருக்கும். பைலட் பற்றாக்குறையால விமானங்கள் வந்து கீழே தரையிறங்கி இருக்கு. ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. மேல 100 பிளைட் பறந்தா கீழே 100 பிளைட் நிக்குது. வண்டி நிப்பாட்ட கூட இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட நேற்று இன்னைக்கு சேர்ந்து 500 பிளைட் வந்து கேன்சல் பண்ணிருக்காங்க. ஸோ இப்படிதான் இருக்கு கூட்டம். ரொம்ப கஷ்டமா போச்சு. நேத்து கூட எங்களுக்கு ஜெய்சால்மருக்கு ஒரு டிக்கெட், அதாவது கிளம்பி நான் திரும்ப வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ இப்பவும் நான் திரும்ப ரிட்டர்ன் தான் போறோம். ஸோ என்ன பிரச்சனை நீங்க பாப்போம், யார்கிட்ட கேட்கலாமா?
Government should interfere in this. They should find a solution for this.
okay, எவ்வளவு நேரமா இங்க நிக்கிறீங்க?
நான் 3 நாளா நின்றுட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் 5 5 மணி நேரம் நின்றுட்டு இருக்கேன்.
அப்படியா? டெய்லி?
டெய்லி.
எந்த ஊருக்கு போறீங்க?
டெல்லி.
போக முடியல.
போக முடியல.
சென்னையில இருந்து கேரளா சபரிமலைக்கு போறேன். இன்னைக்கு போட்டிருக்கேன், நாளைக்கு ரிட்டர்ன் டிக்கெட்டும் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம் ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணோம், இன்ஃபார்ம் பண்ணல. நான் வந்து இன்னைக்கு காலையில அதை நம்ம ஆன்லைன்ல வெப் செக்இன் பண்ணோம், அது ப்ராசஸ் ஆகுது. அப்போ கேஸ் கேன்சல் ஆகுதுன்னா பிஃபோரா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இன்ஃபார்ம் பண்ணல. நான் காலையில 5 கரெக்டா இங்க வரேன். 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் ஃபிளைட் டிக்கெட் கேன்சல் ஆகுதுன்னு மெயில் வருது. 5 o'clock morning. எப்படி தெரியும்? இப்போ நான் ரிட்டர்ன் டிக்கெட் வரல, ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிருக்கேன். இப்போ நான் சபரிமலைக்கு அங்க டிக்கெட் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ப்ராப்ளம் எனக்கு.
லேடிஸ் மட்டும் வந்திருக்கிறோம் நாங்க. இதை இதுக்கு கேன்சல் பண்ணவா இல்லைன்னா அடுத்த வண்டி வெஹிக்கிள் எதுவும் எடுக்கவா என்னங்கிறதே எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ்ல இருக்கிறோம். ஏதாவது இவங்க அரேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது சொன்னாங்கன்னா வசதியா இருக்கும்.
என் பேர் மகேந்திரராஜா. நான் திருநெல்வேலியிலேருந்து வர்றேன். சென்னையிலேருந்து எனக்கு ஹைதராபாத், ஹைதராபாத்லேருந்து ஸ்ரீநகர் ஃப்ளைட்டு. எனக்கு இப்போ காலையில் 7:30க்கு தான் ஃப்ளைட்டு கேன்சல்னு மெசேஜ் வந்துச்சு.
8 மணிலேருந்து இங்கே 10:45 ஃப்ளைட்டுனாங்க, அதுவும் கேன்சல்டுன்னு சொல்லிட்டான். இப்போ ஆல்டர்னேட்டிவ் உள்ளே நிற்கிறோம், ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கிறாங்க. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண என்னங்கிறது ஒன்றும் தெரியல. வெயிட் பண்ண ஒருத்தங்கிட்ட கேட்டா கேன்சல்ங்கிறாங்க, ஒருத்தங்க டிலே வெயிட் பண்ணுங்கங்கிறாங்க.
நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வரல.
நேற்றுலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ நேரமாக வெயிட்டுன்னு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம்? ரொம்ப ஏகப்பட்ட பேர் நிற்கிறோம். இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். நேற்று இப்போ ரீஷெடியூல் போட்டு கொடுத்தாங்க, அதையும் இப்போ கேன்சலுங்கிறான்.
Coming from Singapore, so I had a connecting flight to Chandigarh. So I just landed over here at 6 o'clock. So my connecting flight was at 11 o'clock. So I am just standing in the queue from 7 o'clock, waiting for the notification or what they are doing next. So let's wait what will happen now.
Have you heard about more Chandigarh flights are cancelled? Have you
Yes. I have heard that.
Are you aware?
Yes. But presently I'm waiting for my turn at the counter.
Okay.
So let's see what they tell and then I'll see what to do ahead. So if their management is good, obviously they will pass it on.
ஆக்சுவலா இண்டிகோல என்னதான் பிரச்சனை, எப்ப சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஆக்சுவலா வந்து சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு சில கடுமையான நார்ம்ஸ் போடுறாங்க. ஏன்னா இது பயணிகள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்ப பஸ் ட்ரெயின் டிராவல் மாதிரி கிடையாது, விமானத்துல வந்து ரொம்ப சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். அதனால விமானிகளுக்கு நல்ல ஓய்வு வேணும், அப்புறம் நைட் ஷிஃப்ட்லாம் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இது நார்ம்ஸ் கொண்டு வர்றாங்க. அதுல இருந்து எக்ஸம்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி indigo வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இது 2 வருஷமா போராடிட்டே இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா பைலட் பற்றாக்குறை இப்ப இதாயிருச்சு. ஸோ அதான் விமானங்கள் இருக்கு, ஆனா பைலட் வந்து குறைபாடா இருக்கு. ஸோ இதை தீர்க்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா விமானங்களை கர்டைல் பண்றேன் அப்படிங்கிறாங்க. அதாவது விமான சேவைகளை வந்து குறைச்சு இதை தீர்க்க போறேன்னு வந்து indigo சொல்றாங்க. ஸோ அது வரைக்கும் இது வந்து இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் கயாஸ் தான் இருக்கும். ஸோ நீங்க இது வரைக்கும் விமான பயணங்கள் மேற்கொள்றதாக இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க, அதான் நல்லது. ஏர்போர்ட்டுக்குள்ள இன்னொரு நிலவரம் என்னன்னு வைங்களேன், நீங்க வந்து வெளியில இருந்து உள்ள ஈஸியா போக முடியல. அது மாதிரி உள்ள போயிட்டீங்கன்னா வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். உள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒன்றரை நாள் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆக்சுவலா ஏர்போர்ட்ல உடான் யாத்ரி கஃபேன்னு அந்த இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒன்று இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்லயே ரொம்ப விலை மலிவா டீ வந்து 10 ரூபா, காஃபி 20 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். இப்ப அதுவும் ஷார்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ நீங்க உள்ள வந்து நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டீ குடிக்கனாலே வந்து 300 ரூபா 250 ரூபா செலவழியும். அது மாதிரி நீங்க ஒரு நாள் தங்குனீங்கன்னா சாப்பாடெல்லாம் நீங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்குன ரேஞ்சுக்கு தான் இங்க இருக்கும். ஸோ அகாமடேஷனும் இவங்க ஏற்பாடு பண்ணி தரல அப்படிங்கிறதான் இங்க விஷயமே.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.